அருகே இரண்டரை கிலோ தங்க நகை புதையலாக கிடைத்துள்ளதாக கூறி லாரி ஓட்டுநரிடம் விற்க முயன்ற பெண் உள்பட ஆறு பேர் கைது தப்பி ஓடிய இருவரை செங்கும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பெருமுட்டும் என்ற பகுதியில் கடந்த மாதம் தங்க புதையல் கிடைத்துள்ளதாக கூறி ஆறு பேர் கொண்ட கும்பல் நாமக்கல் பகுதியை சேர்ந்த சீனிவாசன் என்பவரிடம் நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட தங்க போலி என தெரிந்த பின் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இடம் சீனிவாசன் கடந்த மாதம் தேதி புகார் அளித்துள்ளார் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த செங்கம் போலீசார் புதைகள் கிடைத்துள்ளதாக கூறி போலி தங்க நகைகளை விற்பனை செய்யும் கும்பலை மடக்கி பிடிக்க தனிப்படை அமைத்து தெரிவித்தனர் மீண்டும் அதே கும்பல் சீனிவாசனிடம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இரண்டரை கிலோ தங்க இருப்பதாகவும் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பு எனவும் கூறி தற்போது ஆறு லட்சம் கொடுங்கள் நகையை கொடுத்து விடுகின்றேன் என கூறியதாக கூறப்படுகிறது சீனிவாசனை பின்தொடர்ந்துள்ளனர் திருவண்ணாமலை அடுத்த வேட்டவளம் பைபாஸ் சாலையில் ஸ்கார்பியோ வாகனத்தில் போலி தங்க நகைகளை சீனிவாசனிடம் கொடுக்க முயன்ற போது போலீசார் அந்த கும்பலை மாடக்கி பிடித்துள்ளனர் இதில் ஒரு பெண் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர் இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த இரண்டு பேர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடி உள்ளனர் தப்பி ஓடிய இருவரையும் செங்கம் போலீசார் தீவிரமாக தெரிவருகின்றனர்